ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடக்க இருக்கு. அந்த தேர்தலில் ரெண்டே கட்சிகள் தான், ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று நாம் தமிழர் கட்சி. பெரிய பூதம் கொம்பனாக அவர்கள் பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அதிகாரத்தை சுவைத்த அந்த கட்சிக்கு நேர் எதிராக எந்த ஆட்சி அதிகாரத்தையும் இதுவரை சுவைக்காத Tamil தேசியத்துக்காக களத்தில் நிற்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக அக்கா சீதாலட்சுமி அவர்கள் போட்டியிடுறாங்க. Tamil தேசியம் இங்கு வெல்லணும், Tamil தேசியம் இங்கு வெற்றி பெறணும் அப்படின்னா இது எல்லாத்துக்கும் பிரச்சனையாக இருக்கிறது பொருளாதாரம் மட்டும்தான். அந்த பொருளாதார உதவியை இங்க இருக்கிற Tamil சமூகத்தில் இருக்கிற மக்கள் நீங்கள் தான் எங்களுக்கு தந்து உதவணும். எவ்வளவோ கோடி கோடியாக அவர்கள் பணத்தை இறப்பாங்க, வாக்குக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் கூட கொடுப்பாங்க. ஆனால் மேடை போட்டு பிரச்சாரம் செய்யக்கூட காசு இல்லாத நிலைமையில தான் நாம் தமிழர் கட்சியும் Tamil தேசிய அரசியலும் இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்கு. இனமாகவும் பணமாகவும் உதவ வேண்டியது ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. அந்த கடமையை நீங்களும் ஆற்றுங்க. உங்களால் எவ்வளவு முடியுமோ, நூறோ இருநூறோ ஐநூறோ ஆயிரமோ பத்தாயிரமோ இல்லை லட்சங்கள்ல போடுறது கூட உங்களுக்கு மனம் இருந்தால் தயவு செய்து அதை ப பதிவு செய்யுங்க. இந்த டொனேட் டாட் நாம் தமிழர் டாட் ஓஆர்ஜிங்கிறதுல இந்த திரள்நிதி திட்டத்தில் நீங்கள் உங்களுக்கான பங்களிப்பை இந்த இனத்துக்கான பங்களிப்பாக நினைத்து அதில் செலுத்துங்க. நான் என்னால் முடிந்த தொகையை கட்டாயம் நான் செலுத்துறேன். உலகத்திலேயே ரொம்ப மோசடி பண்ற ஆளு, ரொம்ப கீழ்த்தரமானவங்க. ஏன்னா அவங்க வாயை திறந்தாலே பொய் தாங்க பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் உண்மைன்னா என்ன, கிலோ எவ்வளவு அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அது இன்னைக்கு இருக்கிற பெரியாரிஸ்டுகள்னு சொல்லிக்கிறாங்கல்ல, அவங்கள தவிர வேற யாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட பெரியாருடைய பின்பத்தை சிதைக்க போறோம், பெரியாருங்கிற அந்த கோட்பாடு அந்த தத்துவமே ஒரு போலியானது, அது ஊதி ஊதி பெருசாக்கப்பட்ட ஒரு பலூனு, அதுல ஒரு குண்டூசியை குத்துனோம்னா அது புஷ்ஷுன்னு போயிடும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியோட தலைவர் பண்ண சீமான் அவர்கள் திராவிடத்திற்கு நீ ஐடியாலஜியா யாரை கொண்டு வர்ற அப்படின்னா பெரியாரை தான் நாங்கள் தூக்கிட்டு வர்றோம் அப்படின்னு. அப்ப பெரியார் பின்பத்தை இங்கு உடைக்கிறோம், அவர் எதுவுமே செய்யல, ஆனால் செய்யாத அவரை எல்லாத்தையும் அவர் தான் செஞ்சாரு அப்படின்னு நீங்க கட்டமைச்சு கொண்டு வர்றத பீஸ் பீஸா நொறுக்கிறேன் அப்படின்னு பிரஸ் மீட்ல சொன்னதுக்கு அப்புறம் இங்க இருக்கிற பெரியாரிஸ்டுகள் இதுவரை அண்ணன் சீமானை ஆதரித்த அண்ணன் சீமானுக்கு எல்லா அரசியலையும் இது இப்படித்தாண்டா தம்பின்னு சொல்லி கொடுத்த அந்த வாடகை வாய்கள் உட்பட இன்னைக்கு எல்லாரும் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்கான். அப்படி அவதூறு பரப்புறோம் அப்படிங்கிற பேர்ல அண்ணன் சீமான் அவர்கள் ஈழத்துல போய் தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்திச்ச அந்த புகைப்படமே போலியான புகைப்படம் அப்படின்னு ஒரு வாடகை சொரியாரிஸ்டி பெரியாரிஸ்டை வைத்து நேத்து பிரஸ் மீட்டு ஒன்று கொடுக்க வச்சிருக்கிறாங்க. நம்ம சன் டிவி தான் எப்போதும் போல நாம் தமிழர் கட்சின்னா உடனே நாக்க தொங்க போட்டுட்டு உடனடியாக ஓடிடுவாங்கல்ல, அப்படி உடனடியாக ஓடி அவர் எங்க சேலத்துக்கு பக்கத்துல எங்கேயோ சங்ககிரியில இருக்கிறாராம். சங்ககிரியில இருக்கிறவர் முகநூல்ல ஒரு ஒரு சின்ன பதிவு போட்டதுக்கு சன் டிவி இங்கிருந்து அங்க வரைக்கும் போய் அவரை பேட்டி எடுத்து போட்டு சீமான் அவர்கள் பிரபாகரனை சந்திக்கவே இல்லைங்க, இந்த போட்டோங்கிறது ஒரு போட்டோ ஷாப்புங்க அப்படின்னு ஆணித்தரமாக மக்களை நம்ப வைக்கிற வேலையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, நீங்க தலைவர் பிரபாகரனை ஆதரிக்கிற ஆளு கிடையாது, சன் டிவி முழுக்க முழுக்க திமுக குடும்பத்தை சார்ந்தது, திமுக குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரபாகரனை பிடிக்காது. அப்படி இருக்கக்கூடிய தலைவர் பிரபாகரனை அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சா உனக்கு என்ன, சந்திக்காட்டி உனக்கு என்ன?
அனைத்துகளுக்கும் அசுரன் வணக்கம். இந்த பெரியாரிஸ்டுகள்லாம் சேர்ந்து ஒரு உண்மையை பொய்யாக்குறதுக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. அதே மாதிரி ஒரு பொய்யை உண்மையாக்குறதுக்கு இவ்வளவு ஆண்டு காலம் வேலை பார்த்துருக்காங்க. அதாவது ஒண்ணுமே இல்லாத பெரியாரு அவர் வந்து எதையுமே ஒரு தெளிவாக பேசின ஆள் கிடையாது. முதல்ல கல்லு கடை வேணாம்பாரு, அப்புறம் சாராய கடை வேணும்பாரு. சாராயத்தை ஏன் தடை பண்றீங்க? எந்த நாட்டில் இல்லை சாராயம்? ஏன் குடிச்சா என்ன தப்பு? அது வந்து இப்போ கட்டின மனைவி கூட நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சமம் எது? சரக்குக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பேசினவர் அவரு. அப்புறம் பெண்ணியம் அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அப்படி எந்த நிலைப்பாட்டிலையும் ஒரு உறுதியான நிலைப்பாடு இருந்ததில்லை. ஆனால் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு முழக்கத்தை வச்சாரு. கடைசியா போய் Tamil காட்டுமிராண்டி மொழின்னு பேசினாரு. தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு நிலைப்பாடு, அதுக்கப்புறம் இங்கிட்டு போனதுக்கப்புறம் ஒரு நிலைப்பாடு. சரி, அதை விடுங்க, அந்த பின்பத்தை அப்புறமா உடைச்சுக்குவோம். இன்னும் நிறைய இருக்கு. அது எப்படியும் உடைக்கிறது உடைக்கிறது தான். இவங்க அழுகுறதுனாலயோ இவங்க புரடுறதுனாலயோ இல்லை அண்ணன் சீமான் அவருடைய வீட்டை போய் முற்றுகையிடுறதுனாலயோ அந்த பின்பத்தை நம்ம விட போறது இல்லை. அந்த பின்பம் போலி பின்பத்தை அடிச்சு சுக்குநூறா உடைக்க போறோம், அதை விட்டுருங்க. ஆனா இன்னைக்கு நீ ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு வந்திருக்க பாரு, இந்த அவதூறு எடுத்துட்டு வந்திருக்க பாரு. தலைவர் பிரபாகரனை அவர் சந்திக்கவே இல்லைங்க. இவ்வளவு நாள் இவங்க தான் சொன்னாங்க. யாரு? அண்ணன் கொளத்தூர் மணி, ஐயா சுபவீர பாண்டியன் நரச்சமுடி மீசக்காரரு, அப்புறம் இந்த வாடகை வாய்கள், அப்புறம் ஐயா வைகோ, அண்ணன் திருமாவளவன், அண்ணன் வன்னியரசு, எல்லாரும் சொன்னாங்க. அங்க போய் பார்த்தது என்னமோ ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க. அந்த அஞ்சு நிமிஷத்துல இவ்வளவுமா பேசியிருப்பாங்க. அதுல ஆமக்கறி சாப்பிட்டேங்கிறாரு, சுட்டு சுட பயிற்சி எடுத்தேங்கிறாரு, இது எல்லாம் பொய்யுங்க அப்படின்னு இவ்வளவு நாளா கால் புணர்ச்சியில அவங்க கத்திக்கிட்டு இருந்தாங்க. யாரு? ஐயா வைகோ, அண்ணன் திருமாவளவன், அப்புறம் அண்ணன் வன்னியரசு, அப்புறம் நம்ம அக்கா சுந்தரவல்லி, அப்புறம் இந்த இவர் இருக்காரு ஐயா நெடுமாறன், இவங்க எல்லாரும் கால் புணர்ச்சியில தன்னை தாண்டி வளர்ந்துட்டாங்க. தான் கூட இருந்த ஒருத்தர் தன்னை தாண்டி வளரும் போது இந்த மனசுக்குள்ள ஒரு பொறாமை, ஒரு வைத்தறிச்சல், ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஒன்று வரும்ல. அடுத்தவன் நம்ம கூடவே இருந்தான், சரி நேற்று வரைக்கும் நம்ம கூடவே இருந்தான், இன்னைக்கு திடீர்னு உயர்ந்துட்டானே. ஏன்னா இவங்களுக்கு அங்கீகாரமே இல்லைல்ல. இப்போ மதிமுகக்கு அங்கீகாரம் இல்லை, vck இப்போதான் அங்கீகாரம் பெற்றிருக்குது, கம்யூனிஸ்ட் அது இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு அடமானம் வச்ச கேஸு, இவங்க பெரியார் திராவிட கழகம், தந்தை பெரியார் திராவிட கழகம், இந்த பெரியார் இயக்கங்கள் எதுவுமே தேர்தல் அரசியலில் போட்டியிடாது. அப்படி போட்டியே இட்டாலும் அவங்களுக்கு ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு தாண்டி விழுகாது அப்படிங்கிறது அவங்களுக்கே நல்லா தெரியும். அதனால தான் தேர்தல் பாதை திருடர் பாதைன்ட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா பெரியார் பேசுனதை, பெரியார் திராவிட கழகம் பேசினதெல்லாம் போய் பொதுமக்கள்கிட்ட பேசணும்னு வைங்க, பொதுமக்கள் அங்கனே செருப்பு கொண்டு அடிச்சாலும் அடிப்பாங்க. அந்த அளவுக்கு கேவலமான செயல்பாடுகள் தான் அவங்க பேசியிருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி வைத்தறிச்சல்ல இப்ப என்ன சொல்றாங்க, அண்ணன் சீமான் வந்து போய் புகைப்படமே எடுக்கல. முதல்ல எட்டு நிமிஷம்னாங்க, அப்புறம் அஞ்சு நிமிஷம்னாங்க, அப்புறம் மூணு நிமிஷம்னாங்க, அப்புறம் ரெண்டு நிமிஷத்துக்கு வந்தாங்க. இப்ப போகவே இல்லைங்க, படமே போலிங்க அப்படின்னு ஒரு பெரியாரிஸ்ட்டை கூட்டிட்டு வந்து, சரி கூட்டு வர்ற ஆளை தான் கொஞ்சம் தெளிவாக தான் கூட்டு வருவாங்கன்னு பார்த்தா அந்த ஆளு முன்னுக்கு பின் முரணா உளறிட்டே இருக்கு. முத நாள் தமிழன் டிவியில் நான் வேலை பார்த்தேன், அதுக்கப்புறமேட்டு மக்கள் தொலைக்காட்சியில் வேலை பார்க்கும்போது செங்கோட்டையன் ஒருத்தர் வந்து இந்த படத்தை எடிட் பண்ணி கொடுக்க சொன்னாருங்க.
இதை வந்து சீமானனுக்கு நம்ம பரிசா கொடுப்போம் அப்படிங்கிறனால நம்ம அண்ணங்கிறதால நான் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு அதில் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல நிழலே விழுகாது, நிழலே இல்லாமல் வைக்காம விட்டுருப்போம். அது எதுக்காக அப்படின்னா அந்த காலத்தில் இதெல்லாம் தேவையில்லை, ஃபோட்டோஷாப் செவன் நான் பயன்படுத்தினேன் அப்படின்னு அவர் எதுமோ வேலை செஞ்சதை அவர் சொல்லிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்த்தா, சரி நீ ஒரு ஃபோட்டோ தானே எடிட் பண்ண, அண்ணன் சீமான் அவர்கள் தலைவர் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ டிசைன் பண்ண அப்படின்னு. ஆனால் அங்கே இருந்து எடுத்த வெளில வந்த ஃபோட்டோ ஒரு ஆறு ஏழு ஃபோட்டோ வெளியே வந்திருக்கு. இது வரைக்கும் வெளியே வந்திருக்கிறது. இன்னும் நிறைய இருக்கு, அது எங்களுக்கு தெரியும். அதை வந்து எல்லாத்தையும் நாங்கள் வெளிப்படையாக உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற எந்த அவசிய வெங்காயமும் கிடையாது. சரி, இந்த சொல்ற இந்த சாட்சி சொல்ற இந்த ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லுகின்ற அந்த வெங்காயமாவது சரியா இருப்பான்னு பார்த்தா, இந்த பெரியார் சம்பந்தப்பட்ட எல்லாமே வெங்காயத்துல தான் இருக்கும். பார்த்திருக்கீங்களா? பெரியார் வந்து Tamil மொழி என்ன என்ன இருக்கு அதுல, நானும் உரிச்சு உரிச்சு பார்க்குறேன், கடைசியில் ஒரு வெங்காயமும் இல்லை அப்படின்னார்ல. அந்த வெங்காயம் ஈவேராங்கிற வெங்காயமும் ஒன்றும் இல்லை, அந்த வெங்காயமே போலி வெங்காயம் தான். சரி, இப்போ பேட்டி கொடுத்துருக்க வெங்காயம் இந்த வெங்காயம் யாருன்னா, இந்த வெங்காயம் வெங்காயம்னு ஒரு படம் எடுத்திருக்குதான். அந்த வெங்காயத்தை படம் எடுத்ததுனால இந்த வெங்காயம் இப்போ வந்து பேட்டி கொடுக்குது. அதுல அண்ணன் கொளத்தூர் மணி, அண்ணன் சுபவீர பாண்டியன், நம்ம அண்ணன் சீமான் இப்படி சொன்னா உன்னை விட்டுருவோமா? டேய், நீ ஒரு சாட்சி சொல்றவன் தெளிவா இந்த தேதியில வந்து என்கிட்ட கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி எட்டு ஏழு காலகட்டத்தில் அப்படிங்கிற. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு காலகட்டத்திலேயே போனார் அண்ணன் சீமான். சரி, ரெண்டாயிரத்தி எட்டுல போனாரு, நீ எப்போ எடிட் பண்ணி கொடுத்த? அப்ப நீ அதை எடிட் பண்ணதுக்கான சோர்ஸ் ஃபைல் வச்சிருப்பில்ல, பிஎஸ்டி ஃபைல் வச்சிருப்பில்ல. இப்போ இவ்வளவு ஆதாரமாக இவ்வளவு உணர்வுபூர்வமாக இத்தனை ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த பதினைந்து ஆண்டு காலமாக எங்க போய் ஒளிஞ்சிருந்த? இவ்வளவு நாள் அண்ணன் சீமான் அவர்கள் பேசலையா மேடையில்? இல்லை இவ்வளவு நாள் வந்து அவர் மீது விமர்சனம் வரலையா? உனக்கு அப்பெல்லாம் உறுத்தலை. இப்போ வந்து இவர் சொல்றாராம், இவர் வந்து போலியா படத்தை எடிட் பண்ணி கொடுக்க சொன்னாங்க, நான் எடிட் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? பெரியாரை அட்டாக் பண்றாங்க, ஈவே ராமசாமியை முட்டுச்சந்துக்குள்ள உள்ள விட்டு பொல பொலன்னு பொளக்குறாங்க. அப்ப அதுக்கு பதில் சொல்ல முடியல. வீடை முற்றுகையிடுறேன் அப்படின்னு ஏற்கனவே சொல்லி பார்த்தேன். வீடு முற்றுகையிட போனீங்க, அங்கே ஒன்றும் வேலைக்கு ஆகலை, பருப்பு வேகலை. அந்த ஈவேராங்கிறவர் இந்த மண்ணுக்கு என்ன சாதிச்சிருக்காரு அப்படிங்கிறத வேணா விவாதிப்போம், தாராளமாக நீ வாங்க உட்காந்து பேசுவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதெல்லாம் எடுபடாது. இவங்க எப்படியும் இவங்க வச்சு செய்வாங்க. நம்ம அழுதாலோ நம்ம ரத்த கண்ணீர் வடிச்சாலோ, அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அழுதார்ல, பெரியார் வந்து பண்ணார்ல, நீ அழுதாலும் சரி, நீ தெரு முழுக்க உட்காந்து அங்கே பிரச்சனை பண்ணாலும் சரி, ஈவேராங்கிற பின்பத்தை உடைக்கிறதுல இருந்து நாங்கள் பின்வாங்க போறது இல்லை, அதை நாங்கள் செய்வோம். ஆனா இந்த அவதூறை ஏன் கொண்டு வந்து வைக்கிற? இவ்வளவு நாள் தெரியாத உங்களுக்கு? சரி, அந்த புகைப்படத்தை எடுப்போம். இன்னைக்கு எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு, ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தணும், போட்டோஷாப்பை பயன்படுத்தணுங்கிற இல்லை. இந்த போட்டோவை எடுத்து ஃபேக் ஃபோட்டோவா உண்மையான ஃபோட்டோவான்னு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு எத்தனையோ வெப்சைட் இருக்கு. நீ ஏன் அந்த படத்தை போடு, இதுக்கான சோர்ஸ் ஃபைல் எங்க இருந்துக்கு அப்படின்னு சொல்லி நீயே அதை எடுத்தும் போட்டு பார்த்துக்க. ஒருவேளை இது ஃபேக் இமேஜ் அப்படின்னா நீ ப்ரூவ் பண்ணு. நீங்க தான் கேட்குறீங்கல்ல, ஈவேரா குறித்து நீங்க எப்படி இப்படி பேசலாம், உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா அப்படின்னு. ஆதாரத்தை நீ ஒட்டுமொத்தமாக திருடி உள்ள வச்சிருக்கிற. நாங்க ஆதாரத்தை வெளிப்படையாகவே போட்டோம், இது அண்ணன் வந்து சீமான் அண்ணன் வந்து தலைவர் கூட எடுத்த படம் அப்படின்னு ஆதாரத்தோட நாங்கள் போட்டிருக்கோம்ல. அந்த படத்தை ஃபேக்குன்னு நீ ப்ரூவ் பண்ணிடுற, நீ எடிட் பண்ண நீ ப்ரூவ் பண்ணிரு, பிஎஸ்டி ஃபைல் வச்சிருப்பில்ல, எடுத்து கொண்டு வா.
ஏன் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்த சிஸ்டம் உன்ட்ட இப்போ இல்லையா? இல்லை அதில் இருக்க ஃபைல்ஸ் எல்லாம் அழிஞ்சு போயிருச்சுன்னு சொல்ல வர்றியா? சரி, அழிஞ்சு போயிருச்சுன்னா ரெக்கவர் பண்ணலாம்ப்பா. ரெக்கவர் பண்ணுறதுக்குலாம் சாஃப்ட்வேர் நிறைய இருக்கு. நீ ஹார்ட் டிஸ்கே காலி ஆயிடுச்சுன்னா இருபத்தையாயிரம் ரூபா கொடுத்து ரெக்கவர் பண்ணுறதுக்கெல்லாம் சென்னையில் நிறைய நிறுவனங்கள் இருக்கு. அங்கே கொண்டு போய் கொடு, ரெக்கவர் பண்ணு. பிஎஸ்டி ஃபைல் இதுதாங்க, இதுதாங்க நான் பண்ணி கொடுத்தது அப்படின்னு ஏதாவது வெளிப்படையாக சொல்ல முடியுமா? எந்த ஆதாரமும் இல்லை. இந்த திமுக உடன்பிறப்புகிட்ட நாங்கள் கேட்குறோம், டேய் பெரியாரை பார்த்து நாங்கள் விமர்சிக்கிறோம், ஈவேராவை விமர்சிக்கிறோம் அப்படின்னா நீ தத்துவமாக பேசணும். அதை விட்டுட்டு திடீர்னு ஆதரவு வந்துருச்சான். பிரபாகரனெல்லாம் அவர் போய் பார்க்கவே இல்லைங்க. பிரபாகரன் தான் உனக்கு பிடிக்காதே. பிரபாகரன் தான் ஈழ மக்களை தவறான வழி நடத்தி அவங்கள போரில் வந்து மக்களுக்கு பின்னாடி வந்து அவர் நின்றுக்கிட்டு மக்களை கேடயமாக பயன்படுத்தினாரு அப்படின்னு சொல்லி நீ தான் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அவிழ்த்து விட்டுருக்கியே. பிரபாகரன் உனக்கு சுத்தமாக பிடிக்காது. உனக்கு தமிழின தலைவர் அப்படின்னா கருணாநிதி. கருணாநிதி தாங்க ஈழத்துக்காக போராடி மூணு நிமிஷத்துல ஈழத்தை பெற்றுக் கொடுத்தவர்னு போஸ்ட் அடிச்சீங்கல்ல, அப்படி கருணாநிதி தானே உங்கள் தமிழின தலைவர். ஏன் பிரபாகரன் மீது இப்ப திடீர்னு பரிவு வருது? பிரபாகரனை இழிவுபடுத்துறாருங்க சீமான். ஏன் பிரபாகரன் மீது பாசம் வருது? ஈவேராவை காப்பாற்றணும், இந்த பின்பத்தை உடைக்கிறதுல இருந்து காப்பாற்றணும். அதுக்கு நீ எதை சான்றா எடுத்துட்டு வர்ற? விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்களே வந்து பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரே அப்படின்னு நீ தான் பிரபாகரனே ஏத்துக்கலையாப்பா. பிரபாகரன் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தீவிரவாதிங்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு பிரச்சனை? இங்க இருக்கிற ஈழத்தமிழர்களை அகதி நாய்கள்னு விமர்சிக்கிறது இந்த திமுக ஐநாக்கள் கூட்டம். பெரியாரிஸ்டுகளும் அதுல உடந்ததான். இப்ப இன்னைக்கு பேசுறாங்க கொளத்தூர் மணி ஒரு ஈழத்தமிழர்கிட்ட பேசுறாங்க, இங்க இருக்கிற சூழ்நிலை, இங்க இருக்கிற அரசியலை எப்படி அணுகணும்னு எங்களுக்கு நீங்க பாடம் எடுக்காதீங்க, ஈழம்ங்கிறதெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு கொளத்தூர் மணி அண்ணன் பேசின ஆடியோ இருக்குல்ல. சுபவீர பாண்டியன் எவ்வளவு நாளைக்கு இந்த வந்து நம்ம பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும், இதுவரை தடுப்பாட்டம் ஆடிட்டு இருந்தவங்க இப்ப அடிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு திராவிடம் டூ பாயிண்ட் ஜீரோங்கிற அந்த இணையவழி ஹைனாக்கள் கூட்டம் தலைவர் பிரபாகரனை இழிவு செய்யும் பொழுது, கேவலப்படுத்தும் பொழுது, அவரை விமர்சித்து எழுதும் பொழுது வேடிக்கை பார்த்த ஆளுங்க தானே இவங்க. இவங்க பெரியாரிஸ்டுகள். கார்த்தி தான் சொன்னான், இவங்க ஈவேராயிஸ்டா இல்ல ஈன இஸ்டான்னு. அதை விட ரொம்ப கேவலமான பிரவிகள். நீ பேசுனது தாங்க, அண்ணன் கொளத்தூர் மணி பேசினது தான், அண்ணன் சுப வீரபாண்டியன் பேசினது தான். இதே சுப வீரபாண்டியன் பேசியிருக்கிறாரு, அண்ணன் சீமான்ட்ட சொல்லியிருக்காரு, தம்பி நம்ம இனத்துக்கான துரோகிய கருணாநிதி தான். பேசுனீங்களா இல்லையா? இல்லைன்னு வெளிப்படையா மறுங்களேன் பார்ப்போம். சுப வீரபாண்டியன் இல்லைங்க, நான்லாம் ஒரு காலத்திலையும் தலைவர் கலைஞரை எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்தது இல்லை, நான் எந்த இடத்துலையும் அந்த மாதிரி பேசினது இல்லை அப்படின்னு நீங்கள் பெத்த மகள் மீது சத்தியம் வச்சு, ஓ சத்தியம் வந்து இது செல்லாது இல்லை, ஏன்னா நீங்கள் வந்து பெரிய ஈவாரஸ்ட்டு, சரி ஈர வெங்காயஸ்ட்டு, அப்போ சத்தியம் உங்களுக்கு செல்லாது. சரி, ஆனால் இந்த கட்டை அடிக்கிறாங்கல்ல கருணாநிதி சமாதியில் போய், அந்த மாதிரி பெரியார் சமாதியில் போய் நீ அங்கே நின்றுக்கிட்டு அம்மா சசிகலா அடிச்சாங்கல்ல ஜெயலலிதாவுடைய சமாதியில், அந்த மாதிரி அங்கே போய் நீங்கள் ஏதாவது சத்திய பிரமாணம் எடுங்களேன் பார்ப்போம். உண்மையான ஈவேராயிஸ்ட் அந்த மாதிரி நான் பேசவே இல்லை. ஆனால் கொளத்தூர் மணியோ கோவை ராமகிருஷ்ணன், கோவை ராமகிருஷ்ணன் பேச மாட்டாப்ல, ஏன்னா அவர் முழுக்க முழுக்க பெரியார் ஈவேராவுடைய அடிவரடியாகவே இருந்து வாழ்ந்து மறைய போகிற தலைவர், அவரை விட்டுருங்க. சுபவீர பாண்டியனும் அண்ணன் கொளத்தூர் மணியும் பேசவே இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு ஹைனாக்கள் கூட்டத்துக்கு எங்க இருந்து பாசம் பரிவு ஈழத்தமிழர்கள் மீது ஈழ போராட்டத்தின் மீது, தலைவர் பிரபாகரன் மீது எங்க இருந்து வருது? நான் ஈழ மக்கள் ஏதாவது உங்களை விமர்சிக்கிறாங்க, திமுக அரசை விமர்சிக்கிறாங்க, இங்க வந்து அரசியல் இப்படி இருக்கு, எங்க நாட்டில் இப்படி இல்லை அப்படிங்கும் பொழுது இந்த வாய்ப்பேச்சுக்கு, இந்த வாய்ச்சோடலுக்கு தானடா வாங்கி கட்டிக்கிட்டு வந்தீங்க. யாரு? இணைய ஐநாக்கள் கூட்டம் எழுதுச்சு. அந்த ஐநாக்கள் கூட்டம் இன்னைக்கு தலைவர் பிரபாகரன் இவர் சந்திக்கவே இல்லை. சரி, சந்திச்சா உனக்கு என்ன, சந்திக்கலைன்னா உனக்கு என்ன, உனக்கு இதுல என்ன பிரச்சனை? ஏதாவது ஒண்ணு ஒரு ஆதாயம் இருக்கா? சீமான் அவர்கள் பொய் சொல்றாரு அப்படின்னு நீங்க காட்ட விரும்புறீங்க. நாங்க எதுல பொய் சொல்றோம், எதை உண்மையை சொல்றோங்கிறத உங்களுக்கு மக்கள் காட்டிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். இன்னைக்கு நீங்கள் பிரபாகரனை தூக்கி பிடிக்கிறதுக்கான காரணம் அண்ணன் சீமானை வீழ்த்தணும். அவரு பல காலமா சொல்லிக்கிட்டே வர்றாரு அண்ணன் சீமான். இவர் போராட்ட குணங்கள், விடுதலை புலிகளுடைய போராட்ட குணம் எப்படி இருக்கும், கொரில்லா தாக்குதல் என்ன நடந்துச்சு, கடைசி கட்ட போறப்ப என்ன நடந்துச்சு, ஆயுதங்கள் ஒவ்வொரு முறை பற்றாக்குறை ஏற்படும் பொழுதும் அதை எப்படி அவங்க துரிதமாக ஹேண்டில் பண்ணாங்க, அந்த நாடுங்கிறது எப்படி ஒரு சொர்க்க பூமியாக இருந்துச்சு, ஈழம் அப்படிங்கிற அந்த ஒரு தேசத்தை எப்படி தலைவர் கட்டமைச்சு வச்சிருந்தாரு, இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றாரு. இதையெல்லாம் இவங்க எடுத்து பேசல, இதையெல்லாம் அதை விவாதத்துக்கு உட்படுத்தல. எங்க போய் நிக்கிறாங்க அப்படின்னா ஏகே செவன்டி ஃபோர், அரிசி கப்பல், அதுக்கப்புறம் ஆமக்கரி, அவர் முனியாண்டி விலாஸ் வச்சிருந்தாரா, இப்படி தானடா நீங்க பேசிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு என்ன திடீர்னு உங்களுக்கு பரிவு வந்துருச்சு? அண்ணன் சீமான் அங்க போனது உண்மை, அங்க போய் புகைப்படம் எடுத்தது உண்மை, அங்க படம் எடுத்தது உண்மை, அது இல்லாம அங்க பயிற்சி எடுத்தது உண்மை, அந்த துப்பாக்கிகள் கையில வச்சிருந்தது அதுக்கும் போடுறான். இப்ப எவனோ ஒருத்தன், இந்த ஒருத்தன் ரெண்டு பேர் இந்த திமுக ஆதரவு மனநிலையில இருப்பான்ல இந்த ஈழத்தமிழர்கள், அவங்கள வச்சு சொல்றது அந்த துப்பாக்கி வந்து ஏதோ டம்மி துப்பாக்கிங்க, அது பட காட்சிக்காக எடுத்துட்டு வந்தது. பட காட்சிக்காக எடுத்து வந்தாலும் ஒரிஜினல் தானே. அந்த துப்பாக்கி வச்சு அவங்க பயிற்சி எடுத்தாங்களா இல்லையாங்கிறது அங்க இருக்கிறவங்க சொல்லணும். புலம்பெயர்ந்து வாழக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதுல குறிப்பா மாஸ்டர் பாலா இருக்கார். அவர் சொல்லியிருக்காரு, அண்ணன் சீமான் அவர்கள் ஈழத்துக்கு வந்தப்ப என்ன நடந்துச்சு, கண்ணெதிர்க்க என்னென்னலாம் நடந்துச்சு, அங்க என்னென்னலாம் உணவு பரிமாறப்பட்டுச்சு, அவர் சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டாரு. உலகம் முழுக்க இன்னைக்கு எத்தனையோ பேர் அங்கிருந்து போனவங்க இருக்கிறாங்க, புலம்பெயர்ந்து போனவங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஈழத்துக்கு போனப்ப நடந்ததை கண்ணெதிர்க்க பார்த்தவங்க, அண்ணனுக்கு உணவு பரிமாறினவங்க உட்பட எல்லாரும் உயிரோட தான் இருக்கிறாங்க. இதே இன்னொரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தர் சொன்னார்ல, இதே நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் தானே பேட்டி கொடுத்திருந்தாரு, அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே போனது உண்மை, நடுவில் நடுவில் காரில் கிளம்பி போயிடுவார், நாங்கள் ஒரு இடத்துல இருப்போம், பட காட்சிகள் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கு நடுவில் தலைவர் கூப்பிட்டாங்கன்னு வந்து கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு எல்லாத்தையும் ஆதாரத்தோட வச்சிருக்கிறோம். எல்லாம் உயிரோட தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பொய்யை எப்படியாவது உண்மையாக்கணும், எப்படியாவது அண்ணன் சீமானை வீழ்த்திடணும், அதை வச்சு ஈவேராவை காப்பாத்திரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிற மனநிலை இருக்குல்ல, அந்த மனநிலையை நாங்கள் விட போறது இல்லை. ஈழ அரசியலை தமிழ்நாட்டில் பேசுறதுனால இங்க என்ன மாற்றம் வந்துட போகுது, அதை வச்சு நீங்க எப்படி ஒரு நாடை கட்டமைக்க முடியும் அப்படின்னு இவ்வளவு நாள் பேசினவங்க இப்ப ஈழ அரசியலை பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்? நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயம், சொன்னதை செஞ்சு காட்டிடுவாங்க, இப்படிதான் சொன்னாங்க. பேனா சிலையை நாங்கள் வச்சிருவோம், உன்னால முடிஞ்சா தடுத்து பாரு அப்படின்னாங்க. அண்ணன் சீமான் நேராக போனாரு, கருத்து கேட்பு கூட்டத்துக்கு போனாரு, நீ வச்சு பாரு நான் உடைக்கிறேனா இல்லையான்னாரு. நின்று போச்சு இல்ல.
அந்த மாதிரி தான் சேலத்துலேருந்து சென்னை எட்டு வழிச்சாலை திட்டம் நாங்கள் போட்டே தீருவோம் அப்படின்னு அதிமுகவும் சரி, இப்போ வந்திருக்கிற திமுகவும் சரி, அதில் கங்கணம் கட்டிட்டு இருக்கீங்க. முடியுதா உங்களால்? ஸ்டெர்லைட்டை திறந்தே காட்டுவோன்னு இப்போ வரைக்கும் ஸ்டெர்லைட்டை திறக்க முடியுதா? அப்போ எல்லா இடத்துக்கும் நாம் தமிழர் கட்சியை பார்த்தா பயம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி சொன்னதை செய்யறாங்க, களத்தில் உறுதியாக நிற்கிறாங்க, எந்த இடத்துலையும் பின்வாங்கலை, அவங்க முன்னேறி போயிட்டே இருக்கிறான். இப்போ வரைக்கும் முப்பத்தாறு லட்சம் அவங்களுக்கு வாக்கு செலுத்தி மக்கள் அவங்களை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றிருக்கிறாங்க. இத்தனைக்கும் யாருக்கும் காசு கொடுக்கல, குவார்டர் கொடுக்கல, கோழி பிரியாணி கொடுக்கல, ஓட்டுக்கு வீடு வீடாக போய் கணக்கெடுத்து காசு கொடுக்கல. வெறும் தத்துவத்தையும் கொள்கையையும் கோட்பாடையும் சொல்லியே இவங்க இவ்வளவு தூரம் வாக்கு வாங்குறாங்க அப்படின்னா, நாளைக்கு நம்ம ஓட்டு பிச்சை எடுக்கிறோம், நம்ம போய் ஓட்டுக்கு ஆயிரம் ஐநூறுன்னு கொடுக்குறோம், குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்குறோம், இலவச வேட்டி சேலை கொடுக்குறோம், தோடு கொடுக்குறோம், தொங்கட்டான் கொடுக்குறோம், இலவச கொலுசு கொடுக்குறோம், இலவச லேப்டாப் கொடுக்குறோம், மிக்சி கொடுக்குறோம். இப்படி எல்லாத்தையும் நம்ம இலவசம் இலவசம்னு கொடுத்து மக்களை ஏமாற்றி பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு நம்ம பொழப்புல மண்ணள்ளி போட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் திமுக தூண்டி விட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் செய்றீங்க. சன் நியூஸு நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. இப்போ இந்த அண்ணன் ஜவஹர் அலி எல்லாம் கொல்லப்பட்டிருக்கிறாரு, சமூக ஆர்வலர். நாட்டில் எண்ணற்ற கனிம வள கொள்ளைகள் போய்கிட்டு இருக்குது, ஆற்று மணல் திருடப்பட்டுக்கிட்டு இருக்குது, எல்லா இடத்துலையும் லஞ்சம் ஊழல் தலைவிரிச்சு ஆடுது. அதையெல்லாம் காட்சிப்படுத்தி ஒரு நேர்மையான ஊடகம்னு பேர் வாங்க முடியாம இருபத்தி நாலு மணி நேரமும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து எவன் வெளியே போறான் அவனை கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுக்கலாம், நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக என்ன செய்திகள் வருது அதை எடுத்து அப்படி அப்படியே சன் நியூஸ்ல ஃபிளாஷ் நியூஸா போடுவோம். இதுக்கு பேர் என்ன தெரியுமில? எச்சத்தனம்டா, எச்சத்தனம். அது அடுத்தவன் எச்சில்ல நீ சேனல் நடத்தலான்னு பாக்குறீல்ல, அடுத்தவனுடைய எச்சில்ல உன்னுடைய குடும்பத்தை வயிறு வளர்க்கலான்னு பாக்குறல்ல, இது எச்சத்தினுடைய உச்சம். தலைவர் பிரபாகரனை வைத்து இங்க வந்து வியாபாரம் செய்யறாங்க, இங்க பணத்தை வந்து கோடி கோடியா கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு பேசுறாங்க. யாரு? இங்க இருக்கிற வாடகை வாய்கள், இன்னைக்கு இருக்கிற இந்த சொரியாரிஸ்டுகள், சி ஈவேராயிஸ்டுகள், இவங்க எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா சுந்தரவல்லி உட்பட, அண்ணன் கொளத்தூர்மணி உட்பட எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. வச்சு பெரிய வியாபாரம் பார்க்குறாரு, பணத்தை சம்பாதிக்கிறாரு. சரிங்க, அப்ப அதே வேலையை நீங்களும் செய்யலாம்ல. ஏன்னா நீங்களும் வந்து கஷ்டப்படுறீங்க பாவம். இருபத்தஞ்சு கோடி ரூபா காசுக்காக போய் திமுக கிட்ட காலிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் உக்காந்துருந்து இந்த பன்னெண்டு சீட்டுக்காக இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கோடி வாங்குறதுக்கு எங்க கூட வந்துருங்களேன், நல்லா கோடி கோடியாக வரும். தலைவர் படத்தை பயன்படுத்துங்க, நல்லா இப்போ பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அங்கேருந்து லட்ச லட்சமாக கோடி கோடியாக வந்துகிட்டு இருக்கு. என்னென்ன அவதூறு பரப்ப முடியுமோ அவ்வளவையும் பரப்பி பார்க்குறாங்க. எப்படியாவது வீழ்த்திடலாம். துப்பாக்கி பயிற்சி அவர் எடுக்கவே இல்லை. துப்பாக்கி பயிற்சி எடுக்கலன்னு நீ பார்த்தியா? போ, போய் நில்லு, ஒரு துப்பாக்கியை கையில் கொடு, வா தனியாக போய் பயிற்சி எடுத்து பார்த்துக்குவோம். இல்லை யார் பயிற்சி பெற்றிருக்கிறா யார் பயிற்சி பெறல அப்படின்றத பேசுவோம். இங்கே ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டுருச்சு, ஈழத்தில் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டுருச்சு. அரசியலாக வென்றெடுக்கணும்னு அரசியல் படை இங்கே நடந்துகிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி அரசியலாக இதை முன்னகர்த்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, அண்ணன் சீமானை நோண்டி அந்த படங்கள் என்ன எஞ்சி இருக்கிற படங்கள் இருக்குல்ல, அதை வெளிக்கொண்டு வரணும். அதை வெளிக்கொண்டு வந்து அந்த படங்களை வைத்து நாம் தமிழர் கட்சியை தடை பண்ணணும். இந்த பாருங்க, அவர் ஆயுத பயிற்சி எடுக்கிறாரு, இந்த மாதிரி அவர் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கிறாங்க விடுதலை புலிகள், விடுதலை புலிகளுடைய நேரடி ஏஜென்ட் தான் அவர். அப்போ இவர் வந்து வச்சிருக்கிற அந்த அரசியல் கட்சியை எப்படியா தடை பண்ணணும். எவ்வளவு பயம்டா இருக்கு உங்களுக்கு. நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வர்றதுல அவ்வளவு பயம்.
ஏன்னா அஸ்திவாரத்தை ஆட்டி பார்த்துருவோம்னு அவங்களுக்கு தெரியும்ல. ஈவேரான ஒரு அஸ்திவாரம் போட்டு வச்சிருந்தாங்க, இங்கிட்டு கருணாநிதி ஒரு அஸ்திவாரம் போட்டு வச்சிருந்தாங்க. இதுல அண்ணாவை நாங்கள் எங்கேயுமே அட்டாக் பண்ணலையே. ஏன்? ஏன்னா அண்ணா இருந்த வரைக்கும் கட்சி நல்லா தான் இருந்துச்சு, ஆட்சி ஓரளவுக்கு நல்லா தான் செஞ்சார். ஆனால் எப்போ கருணாநிதியை ஒரு பேஸ்மெண்ட்டாக போட்டு மேலே ஏற்றுனீங்களோ, இந்த பேஸ்மெண்ட்டில் கீழே இருக்கிற கருணாநிதியை அடித்து உடைச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு பேஸில் தான் இந்த திராவிடம்ங்கிற சுண்ண இந்த செவுரு வந்து அப்படி நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த பின்பத்தையும் நம்ம இப்போ உடைக்க போகிறோம், அந்த அஸ்திவாரத்தையும் காலி பண்ண போகிறோம் அப்படின்னு உடனே ஒட்டுமொத்தமாக சமாதி கட்டிடுவாங்க அப்படின்ற பயத்தில் இவ்வளவு வேலைகளை திராவிடம் பார்க்குது. எல்லா பக்கம் இருந்தோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அக்கா சீதாலட்சுமி போய் வேட்புமனு தாக்கல் செய்கிறாங்க. திராவிட ஹைனாக்கள் கூட்டம் உட்காந்துக்கிட்டு, அதாவது அவங்க அழுவுறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே நம்ம ரசிக்கலாம் தான் தோணுது. கோவை ராமகிருஷ்ணன் அழுதாரு, சுபவீரபாண்டியன் அன்னைக்கு மேடை போட்டு மேடையில் அழுதாரு. சிங்களவன் சீமான்னு சொல்லுங்க, இனிமே எல்லாரும் அப்படி சொல்லுங்க, அவர் எப்படிங்க நம்ம தலைவரை போய் சூப்பரா இருந்துச்சு. கதறுங்கடா, இன்னும் நீங்க கதறணும், நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். நீங்கள் அழுவுறது எங்களுக்கு ரசனையா இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் நாங்கள் அழுதோம், எங்கள் மக்கள் அழுதாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் உச்சத்தில் இருக்கும் பொழுது ரத்த கண்ணீர் வடிச்சாங்க மக்கள். அந்த போரை பார்த்துட்டு அது உங்க நாட்டு அரசியலை இங்க கொண்டு வந்து புகுக்காதீங்க அப்படின்னு என்னைக்கு அண்ணன் கொளத்தூர் மணி சொன்னாரோ, என்னைக்கு இவ்வளவு நாள் தடுப்பாட்டம் ஆடியவர்கள் அடித்தாட தொடங்கி விட்டார்கள் திராவிடம் டூ பாயிண்ட் ஜீரோவை இந்த சுபவீரபாண்டியன் ஆதரிச்சாரோ அன்னைக்கே நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு கோவை ராமகிருஷ்ணன் உட்பட அன்னைக்கு நாங்க சீமானோட நின்னோம், அன்னைக்கு நாங்க தான் உன்னை வளர்த்து விட்டோம், அன்னைக்கு நாங்க தான் உங்களை எல்லாத்தையும் பேச வச்சோம். ஆமா, நீங்க தான் பேச வச்சீங்க. இந்த Tamil தேசிய அரசியலை புகுத்துனது நீங்க தான். ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் உச்சத்தில் இருக்கும்பொழுது திமுக கூட்டணியில் நீங்க இருந்தீங்களா? திமுகவை ஆதரிச்சீங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் திமுகவை எதிர்த்து பேசிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் அவங்க கொடுக்குற அந்த கரிக்கஞ்சிக்காக, அவங்க கொடுக்குற அந்த இரநூறு ரூபா பேட்டா காசுக்காக, அவங்க கொடுக்குற இந்த வாரிய தலைவர் பொறுப்புக்காக, அவங்க கொடுக்குற இந்த பாடநூல் கழக தலைவர் பொறுப்புக்காக இப்படி போய் பச்சையாக ஒரு இனத்துக்கு துரோகம் செஞ்சுட்டு இருக்கிற நீங்க அழுவுறதை பார்க்கும்பொழுது எங்களுக்கு ரசனையா தான் இருக்கு. என் இனத்தை எவ்வளவு நீ கொடுமைப்படுத்தின, எவ்வளவு மக்கள் கதறதை பார்த்து நீங்க கல் நெஞ்சக்காரனா இருந்து இந்த திமுகவை ஆதரிச்சுட்டு இருக்கீங்க காங்கிரஸ் கூட்டணியை. அப்ப நாங்க பார்க்கும்பொழுது எங்களுக்கு ரசனையா தானே இருக்கும். நாங்க இன்னும் ரசிக்க காத்திருக்கிறோம். இன்னும் அழுவுங்க, இன்னும் அழுது புரண்டு உருளுங்க. ஈவேராவை இவர்கள் இப்படி பேசலாமா, அப்படி பேசலாமா, இவர் ஈழத்துக்கு போகவே இல்லை, இன்னும் போற போக்க பார்த்தா இவர் சீமானே இல்லைன்னு சொன்னான்னு சொல்லிடுவாங்க. அண்ணன் சீமான் இருக்கார்ல, அவருடைய படம் இது சீமானே கிடையாதுங்க, சீமான் இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காருங்க அப்படின்னு இவங்களா ஒரு ஃபேக்கா ஒருத்தரை ரெடி பண்ணி கூட்டு வந்து இவர் தான் நாங்க அனுப்புன சீமான். இப்பயும் இணையத்தில் அப்படிதான் எழுதிக்கிட்டு இருக்கான். இப்ப பேசுற சீமான் பேசுறதெல்லாம் ஏத்துக்க முடியாது. அன்னைக்கு பெரியாருடைய மேடைகளில் அவர் என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு, அது நான் பயணிச்சு வந்த பாதை, அந்த பாதையில வரும்பொழுது நீங்கள் சொன்னது சரியாக இருக்குன்னு நான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு ஒரு இனத்தினுடைய விடுதலை, இனத்தினுடைய மீட்சி, இனத்தினுடைய மறுகட்டமைப்பு அப்படின்னு வரும்பொழுது என்னுடைய கலையை, என்னுடைய இலக்கியத்தை, என்னுடைய மொழியை, எங்களுடைய பண்பாட்டை, எங்களுடைய கலாச்சாரத்தை, எங்களுடைய வாழ்வியலை ஒட்டுமொத்தமாக இந்த திராவிடம் சூறையாடி இருக்கு. இந்த திராவிடத்தினுடைய ஐடியாலஜியாக யாரை தூக்கிட்டு வர்றேன்னா இந்த ஈவேராங்கிற ஈர வெங்காயத்தை தூக்கிட்டு வர்ற. அந்த ஈர வெங்காயத்தின் வழியில நான் நடந்து வந்திருக்கிறேன். அந்த வெங்காயம் எங்கெங்கெல்லாம் அழுகி போயிருக்கு, அந்த வெங்காயம் எங்கெங்கெல்லாம் வந்து புழு வச்சிருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும்ல. அதை நான் இப்போ உடைக்கிறேன் அப்படின்னு நான் சீமான் அவர்கள் அதை உடைக்கிறாரு. அதை பொறுத்து கொள்ள முடியாம அவதூறுகளை அள்ளி வீசிங்க பாரு. நீ எவ்வளவு நாள் அவதூறு பரப்பினாலும், எவ்வளவு அவதூறுகளை அள்ளி வீசினாலும் நாம் தமிழர் கட்சி வெல்வதை இங்க எவனாலையும் தடுக்க முடியாது. அண்ணன் சீமான் மீது நீ இன்னும் ஆயிரம் விமர்சனத்தை வை, அவர் ஈழத்துக்கு போகவே இல்லை, பாஸ்போர்ட் வந்து பாஸ்போர்ட்டே நான் ஃபேக்காக ரெடி பண்ணேன் அப்படின்னு நீங்க சொன்னாலும் சொல்லுவாங்க. எங்க அவர் பாஸ்போர்ட்டை இப்போ காட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. பாஸ்போர்ட்டை அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் முடக்கி வச்சிருக்கு. அந்த பாஸ்போர்ட்டே அந்த பாஸ்போர்ட் கிடையாது, விசால இருந்து எல்லாமே நாங்கள் போலியா எடுத்து தான் அனுப்பணும் அப்படின்னு இவங்களே வாயை கொடுத்து இப்போ மாட்ட போறாங்க. இப்போ இது கொளத்தூர் மணி அண்ணனோ, அண்ணன் சுபவீர பாண்டியனோ, நம்ம ஐயா கோவை ராமகிருஷ்ணனோ, இவங்க எல்லாரும் தவளை தன் வாயால் கெடுங்கிறது மாதிரி ஈழத்துக்கு ஆதரவாக அன்னைக்கு நின்றுட்டு இன்னைக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை செய்யறீங்கன்னு மக்கள் மத்தியில் நீங்கள் உங்கள் வாயை வச்சே அடையாளப்பட போறீங்க. இந்த மக்கள்கிட்ட செருப்படி நீங்கள் வாங்க தான் போறீங்க. இதில் ஒருத்தர் நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுத்திருக்காராம். என்னடா வழக்கு தொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய படத்தை பயன்படுத்தி சீமான் அவர்கள் இங்கே போட்டோஷாப் செஞ்சு அவர் இங்கே வந்து நிறைய வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. அதனால அவரை வந்து நீங்கள் கைது பண்ணணும், எப்படியாவது அண்ணன் சீமானை கைது பண்ணிடணும். ஈவேரா விஷயத்தில் எப்படியாவது கைது பண்ணணும், இல்லை வருண்குமார் விஷயத்தில் எப்படியாவது கைது பண்ணணும், இல்லை இந்த மாதிரி போலி ஒரு போலியான போட்டோ ரெடி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இதில் ஏதாவது கைது பண்ணணும், எப்படியாவது அண்ணன் சீமானை சிறைக்குள்ள அனுப்பணும் அப்படின்னு சொல்லி துடிக்கிறாங்க திராவிட கழகத்தில் இருக்கவங்க. இந்த திமுகவில் இருக்கிறவங்க எல்லாருமே துடிக்கிறாங்க. திமுக ஆதரவு மனநிலையில் இருக்கிற காங்கிரஸ் உட்பட எல்லாருக்கும் அதே மனநிலை தான். கம்யூனிஸ்ட்ல இருந்து எல்லாருக்கும் எப்படியாவது சீமானை உள்ள தள்ளிடணும், சிறைக்குள்ள வச்சு பாத்திரணும். ஏன் அவ்வளவு ஆசையா? சிறைக்குள்ள தள்ளிய கருணாநிதி கடைசி வரைக்கும் ஆட்சிக்கு வரவே முடியல. அதை பார்த்துட்டு தானே இருக்கீங்க. எந்த கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் உச்சத்தில் இருக்கும் பொழுது தமிழ்நாடு முழுக்க போய் பேசணும்னு கிளம்புன சீமானை கைது பண்ணி சிறைப்படுத்தி சிறைப்படுத்தி பேச விடாம தடுத்தாரோ, அந்த ஆட்சி முடிஞ்சதுலேருந்து கட்டையில போய் கட்டுமரம் கரை ஒதுங்குற வரைக்கும் ஆட்சி அதிகாரத்திற்கு வரவே முடியல. அப்படி உண்மையிலுமே உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருக்கு, உண்மையிலுமே நீங்க பெரிய கையு அப்படின்னா அண்ணன் சீமானை கைது பண்ணி பாருங்களேன். ஏதாவது ஒரு வழக்குல நீ தான் போட்டுக்கிட்டே இருக்கிய வழக்கு, ஏதாவது ஒரு கலக்கு வழக்குல முகாந்திரம் இருக்கு அப்படின்னு அவர் கைது பண்ணி சிறைப்படுத்தி பாருங்க. ஸ்டாலின் இல்லை, உதயநிதி ஸ்டாலின் கூட இனிமேல் அதிகாரத்துக்கு வர முடியாத அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வீரியமா களமாடுன்னு தெரியும். அந்த பயத்துல தான் எங்கிட்டு போய் புலம்புறதுன்னு தெரியல, யார்கிட்ட போய் சொல்லி அழுகிறதுன்னு தெரியல. இப்போ நம்ம ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆள் மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்துச்சுன்னா யாருக்கிட்டா நம்ம போய் சொல்லி இதை அழுகிறது? அதாவது திருடனுக்கு தேள் கொட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப ஆள் மனதுக்குள்ள இருக்கிற அந்த ஆதங்கத்தை யார்கிட்ட கொட்டுறதுன்னு தெரியாம மீடியா மீடியாவா போய் உட்காந்து வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு இருக்கிற இந்த ஈவேரா இஷ்ட இந்த ஈர வெங்காயங்கள். நீங்க எவ்வளவு கதறினாலும் நாங்க ரசிக்க தயாரா இருக்கோம்.
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுர பகைகள் கதறவா.